1 கோடி கடனிலிருந்து 1 கோடி வருமானத்தை நோக்கி என்னுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்ததுன்னா அந்த ஒரு ஆராய்ச்சியினுடைய புரிதல் தான் என் வாழ்க்கையில ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒரு குழந்தை பிறக்குது, அது கல்லறை வரைக்கும் போகுதுன்னா அது கடந்து வர்ற எல்லா சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் நாம் தான் அப்படின்னு ப்ரூஸ் ஹெச் லிப்டன் அப்படிங்கிறவருடைய ஒரு ஆராய்ச்சி நான் கடந்து வர்றதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சது.
ஹாய் ஆல், எவ்வளவு கோடி கடனாக இருந்தாலும் இல்லை எவ்வளவு லட்சங்கள் கடனாக இருந்தாலும் அதுலேருந்து எப்படா வெளியில் வர்றது அப்படின்னு நீங்கள் ரொம்ப குழம்பிட்டு இருக்கீங்களா? அப்போது இந்த வீடியோ பார்த்தீங்களா, இவங்களுக்கு என்னப்பா, இவங்களுக்கெல்லாம் நேரம் சரியாயிடுச்சு, ஜாதகம் சரியாயிடுச்சு, இவங்களுக்கெல்லாம் குட் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, லக் வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி உங்களை நீங்களே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்காதீங்க தயவு செய்து. இவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, இவரும் 1 கோடி ரூபாய் கடனில் போய் தெரியாமல் அறியாமல் மாட்டிக்கிட்டாரு. ஆனால் அதை நம்மளால் தான் தீர்க்க முடியும், நம்மளால் ஏற்பட்ட பிரச்சனைக்கு நம்மளே தீர்வு அப்படின்றத உணரும் பொழுது, அதை அவர் புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவர் செயல்களை செய்யும் பொழுது அந்த 1 கோடி ரூபாய் கடன்லேருந்து 1 கோடி வருமானத்திற்கு அவர் மாற்றப்பட்டார். ஸோ இவர் ஒரு லைஃப் கோச்சாக செயல்படுறாரு. 0% இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து அவருடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கண்டவர். இதற்கு காரணமாக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரூஸ் லிப்டன் அவர்களுடைய பயாலஜி ஆஃப் பிலீஃப் அப்படின்ற ஒரு ஆடியோ புக்கை அவர் கேட்டிருக்காருங்க. அவர் கடனில் இருந்தப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ஆடியோவை கேட்கும் பொழுது தான், ஓகே, நம்மளால் ஏற்பட்ட இந்த கடனை நம்மளால் தான் அடைக்க முடியும்னு ரொம்ப தீர்க்கமாக தெளிவான ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அதற்கப்புறம் அவர் எடுத்த சிந்தனைகள், அவர் எடுத்த ஆக்ஷன்ஸ் அவரை நல்ல முன்னுக்கு கொண்டு வந்து அவர் இப்போ பல கோடிகள் டேர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அவர் பேர் சசிகுமார், ஞான சஞ்சீவனம் அப்படின்ற ஒரு சென்டர் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறைய பேரை கடன்ல இருந்தும் டிவோர்ஸ் பிரச்சனைலேருந்து அவங்களுக்கான சொல்யூஷனை கொடுத்து அவங்கள சால்வ் பண்ணி செஞ்சிட்ருக்காரு அந்த சேவையை. இது இவருக்கு மட்டும்தான் நடந்தது அப்படின்னா இல்லைங்க. பெரும்பாலும் நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எடுத்த பிறந்ததுலேருந்தே அவங்க யாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலை. நிறைய தோல்விகள், அவமானங்கள், சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவங்க, ரோட்டில் திரிஞ்சவங்க, வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க தான் பல பேர் இப்போ பல கோடி டேர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க நல்லா இருக்குங்க, நம்ம லைஃப்பில் எப்படிங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, எனக்கு சாதாரணமாக ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வரதே பெரிய பாடாக இருக்குங்க, நான் கடனில் இருக்கேன் அப்படின்னு சொன்னிங்கன்னா இவருடைய கதையும் கேளுங்க. இவர் வந்து அரேபியன் கார்டன் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் அப்துல். இவருமே ரொம்ப போரான ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவர். அதாவது எச்ச இலையை எடுத்து அன்னைய நாள் சாப்பாடை அவர் சாப்பிட்டு வாழ்ந்தவர். எல்லாரும் வந்து இவருடைய ஆசைகளை கேட்கும்போது, நீ ரொம்ப பேராசைப்படுற, முதல்ல வாழறதுக்கு தகுதியாக ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கூடா, உன்னை பொழைச்சிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை செய்டா, தேவையில்லாமல் கற்பனை கதையில் நீ வந்து மூழ்காத அப்படின்னு சொல்லி எல்லாரும் இவரை டிஸ்கரேஜ் தான் பண்ணுவாங்களாம். ஆனால் இவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவருடைய வாழ்க்கையை பெரிதாகவே கனவு காணுவாராம். அதற்கு காரணம் அவங்க அம்மா.
நீ என்னவாக வேணும் அப்படின்னு நினைக்கிற, உனக்கு பெரிய வீடு வேணுமா, உன்னால் கட்ட முடியும்டா. உனக்கு பெரிய காரில் போகணுன்னு ஆசையாக, உன்னால் வாங்க முடியும்டா. நீ என்ன விஷயம் வேணுமோ அதை நீ நினை, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ உத்வேகம் கொடுப்பாங்களாம். அவங்களுடைய அம்மாவோட வார்த்தைகளை பிடிச்சிக்கிட்டு அவர் நிறைய விஷயங்களில் இறங்க ஆரம்பிக்கிறார். நிறைய தோல்விகள். ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கும் பொழுது 4 டேபிள் 4 சேர். ஒரு வருஷம் ஃபுல்லாகவே ஒன்றுமே ஒரு ரூபாய் கொக்கு கூட ஓடாமல் எல்லா சாப்பாட்டையும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து பெரிய நஷ்டத்துக்கு உள்ளானார். ஆனாலும் மனம் தளரல. எல்லாரும் அவரை வந்து நீ தேவையில்லாமல் ஒரு ரிஸ்க் எடுத்துகிட்டு பார்த்தியா, போட்ட முதலீடு போயிடுச்சு, நீ அவ்வளோதான், உன்னுடைய லட்சணத்துக்கு நீ பெருசாக கனவு காண்றியா அப்படின்னு நக்கல் பண்ணவங்க எல்லாரும் அவங்கள தூற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் மனசு உடைஞ்சு போனால் கூட ஒரு கட்டத்தில் அவருடைய வேலையை அவர் விடாமல் திரும்ப திரும்ப செஞ்சு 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 அதில் முன்னேற்றங்களை பார்த்து இப்போது அவர் பல கண்ட்ரீஸில் அந்த அரேபியன் ரெஸ்டாரண்ட் கார்டனை வந்து அவர் நிரூபிச்சிட்ருக்காரு. ரொம்ப சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக டேர்ன் ஓவர் பண்ணிகிட்ருக்காரு. அதாவது 300 பேர் உட்காந்து சாப்பிட்றாங்கன்னா 300 பேர் வெளியில் நிற்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அவர் சொல்கிறது என்னென்னா, என்னாலே சாதிக்க முடியும்னா உங்களாலேயும் சாதிக்க முடியும். இவங்கெல்லாம் பெரிய மேலேருந்து அப்படியே குதிச்சவங்க கிடையாது, எல்லாம் நம்மளை மாதிரி சாமானிய மக்கள்லேருந்து வந்தவங்க தான். இவங்களும் கஷ்டப்பட்டு அடித்தட்டு மக்கள்லேருந்து மேலே வந்தவங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது நம்மலாம் வெரி வெரி பிளெஸ்டு தான். அந்த அளவுக்கு நம்மளை எச்சல பொறுக்கிற அளவுக்குலாம் கடவுள் விட்டு இல்லைல்ல. அதே மாதிரி இந்த அப்துல் சார் சொல்கிறது என்ன அப்படின்னா, அவருக்கு வேண்டிய விஷயங்களை அவர் விஷுவலைஸ் பண்ணுவாராம். அவருக்கு ஒரு பென்ஸ் காரில் போகணும் அப்படின்னா பென்ஸ் காரில் போகிற மாதிரி வீட்டில் உட்காந்துட்டு இமேஜின் பண்ணுவாராம், விஷுவலைஸ் பண்ணுவாராம். ஒரு பெரிய ஹோட்டலில் பிஸ்னஸ் கிளாஸ் ஃப்ளைட்டில் பறக்கிற மாதிரி இப்படிலாம் கனவுலேயே நிறைய வாழ்ந்து வாழ்ந்து உண்மையாலும் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணியிருக்காரு. அவருக்கு இப்போது அவ்வளோ எங்கே பார்த்தாலும் திரும்பின இடம்லாம் ஃப்ளாட்ஸ் தான். ஸோ அவர் அதெல்லாமே கற்பனை பண்ண விஷயங்கள் உண்மையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறார். ஸோ விஷுவலைசேஷன் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. உங்கள் வாழ்க்கை என்னவாக ஆகணுமோ நீங்கள் அதை விஷுவலைஸ் பண்ண தவறவே தவறிடாதீங்க. ஆனால் நம்ம ஏன் முன்னேற மாட்டோம்? நான் தான் நல்லா வந்து சாமி கும்பிடுறேன், நிறைய விரதம் இருக்கிறேன், நிறைய வந்து நான் எனக்கு வேணுன்ற விஷயத்தெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படிலாம் நீங்கள் நினச்சா கூட டிஸ்ட்ராக்ஷன் ஒன்று இருக்குல்ல, அதுதாங்க அந்த பயாலஜி ஆஃப் பிலீஃபில் சொல்கிறது. நம்மளுடைய உடம்புல உள்ள செல்கள் அது தானாகவே டெஸ்டினி மூலயமா நிர்ணயிக்கப்படுறது இல்லை, நம்ம தாட்ஸ் மூலயமா தான் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்மாணிக்குது அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணவர் தான் நம்மளுடைய ப்ரூஸ் லிப்டன். அவர் சயின்ஸ் படி அது என்ன ரிசர்ச் பண்ணி சொல்கிறார் அப்படின்னா, இந்த ஃபேட், இந்த டெஸ்டினி, வாழ்க்கை வந்து ஏற்கனவே விதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஜாதகப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கும், கர்மா இப்படிலாம் சொல்கிறோம்ல, அது எதுவுமே கிடையாது. உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை நிர்மாணிக்குதுன்னு அவர் அந்த சயின்ஸ் மூலயமா நிரூபிச்சியும் சொல்லியிருக்காருங்க. அதாவது ஒரே உடம்புல பல்வேறு மாறுதல்கள் ஒரு மெடிசன் பண்ணுமா. ஒருத்தவங்களுக்கு அந்த மருந்து நல்லா சூப்பராக வேலை செய்யும், ஒருத்தவங்களுக்கு மருந்தே வேலை செய்யாது. Why? Because அவங்களுடைய தாட்ஸ், மருந்து எனக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் பற்றி அவங்களுக்குள்ள ஃபியர் இருந்தால் அவங்களுக்கு வேலை செய்யாது. அதே மருந்து நான் நல்லா ஆவேன், என் உடம்பு அதுக்கு சரி பண்ணும் அப்படின்னு அவங்க நம்பிக்கை இருக்கும்போது ஃபாஸ்ட்டாக அது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி அவர் நிரூபிச்சியும் காட்டிருக்காரு. பிளசிபோ எஃபெக்ட் தான் கிட்டத்தட்ட. அதனால தான் இங்கே நம்ம எல்லா மனிதர்களுக்கும் அதே ரத்தம், அதே மூளை, உறுப்புகள்லாம் ஒவ்வொன்றும் ஒரே மாதிரி இருந்தால் கூட இந்த சிந்தனைகள் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, மாறுபடுது. ஒரே கருத்தை வெவ்வேறு மனிதர்கள் வெவ்வேறு வகையில் சிந்திப்பாங்க, வெவ்வேறு கருத்தை சொல்லுவாங்க. ஒருத்தவங்க நல்ல விதமாக சொல்லுவாங்க, ஒருத்தவங்க அதுவே ரொம்ப கேவலமாக எடுத்துப்பாங்க, ஒருத்தவங்க அதில் பொடி வச்சு சொல்லுவாங்க, ரொம்ப உன்னிப்பாக அதில் நுணுக்கத்தை பார்ப்பாங்க. இப்படி பல்வேறு மனிதர்கள் சிந்திப்பாங்க. அவங்களுடைய சிந்தனையின் அடிப்படையில் தான் அந்த செயல் உருவாக்கம் நிகழுது அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதெல்லாம் கேட்டுட்ட பிறகு தான் நம்ம சசிகுமார் அவர்கள், அவர் ஒரு லைஃப் கோச்சாக இருக்கார், அவர் அதை பார்த்து தெரிஞ்சு நம்ம அதுக்கு காரணம்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணங்களை ரொம்ப தூய்மையானதாக, ரொம்ப அன்புள்ளதாக மாற்றாரு. அப்போது அவருடைய வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதாவது என்விரான்மெண்ட்டு தான் நம்மளுடைய டெஸ்டினியை நிர்மாணிக்குதுன்னு சொல்கிறோம்ல, சூழ்நிலை காரணமாக நான் சூழ்நிலை கைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த சூழ்நிலையை மாற்றக்கூடிய தகுதி நம்மக்கிட்ட தான் இருக்குது, நம் எண்ணங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிள், எந்த சூழ்நிலை, இப்போ எங்கள் வீட்டில் இருக்கவங்க என்னை அனுமதிக்க மாட்டாங்க வேலைக்கு அப்படின்னு நம்ம சொல்லி ஒரு காரணம் சொல்கிறோம். இல்லைனா என் வீட்டுக்காரு என்னை வந்து எந்த வேலைக்கும் விட மாட்டார் அப்படின்னு அவர் தான் தடுத்துட்ருக்காரு அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். உங்களால் வீட்டிலேருந்து வேலை பார்க்க முடியும்ல, அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிங்களா, அதுக்கு முயற்சி ஏதாவது பண்ணிங்களா அப்படின்றத நீங்கள் கேட்டு பாருங்கள். எதுக்கெல்லாம் நம்ம காரணம் சொல்கிறோமோ அது சூழ்நிலை காரணம் அல்ல, நம்ம சொல்லக்கூடிய காரணங்களே நமக்கு அப்படின்றது உண்மையான நிதர்சனம் அப்படின்னு சொல்கிறாரு ப்ரூஸ் லிப்டன். ஸோ உங்களுடைய சூழ்நிலையும் எதற்கும் நம் சிந்தனைகள் மட்டுமே காரணம். அந்த சிந்தனைகளை மாற்றுங்கள், உங்களால் முடியும் அப்படின்றது தான் அவர் கொடுக்கக்கூடிய கன்க்ளூஷன். இதை தான் பல பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. உங்கள் லைஃப் என்னவாக ஆகணுமோ அதை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அதுக்கான ஆக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்தே ஆகணும். எக்காரணம் கொண்டும் அதை நான் செஞ்சே ஆகணுன்ற தீர்க்கமான முடிவுக்கு நீங்கள் வரும்போது அந்த பிரபஞ்சம் உங்களுக்காக வழிவிடும். ஸோ ஆக்ஷன்ஸே எடுக்காமல் நான் வெறும் அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன் பண்ணிகிட்ருக்கேன், நான் கிராட்டிடியூட் பண்ணுறேன் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. உங்களுடைய இன்ஸ்பயர்டு ஆக்ஷன் எடுக்கிறீங்களா அப்படின்றத நீங்களே உன்னிப்பாக கவனிங்க. இன்ஸ்பயர்டு ஆக்ஷன்னா நான் எக்ஸாமுக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்னா நான் நல்லபடியாக படிக்கணும், நான் அதுக்கு நல்ல எஃபோர்ட் போடணும், நிறைய டெஸ்ட் எழுதணும், அந்த மாதிரி. அப்படி உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஃபியர் இருக்குது, வாழ்க்கையை பற்றின பயம் இருக்குது அப்படின்னா அந்த பயத்துக்கு ரீப்ரோக்ராம் பண்ணுங்கள். ஹீலிங் தவிர்த்து நம்ம உடனடி இன்ஸ்டன்ட் ரிசல்ட் நம்ம பார்க்குறோம்ல, எதிர்பார்க்குறோம்ல, ஹீலிங்கே பண்ணாமல் டக்குன்னு ஒரு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தான் எதிர்பார்க்குறோம் பாருங்கள், அது மிகப்பெரிய தவறு அப்படின்றது ப்ரூசல் லிப்டனோட கான்செப்ட். அதனால் தயவு செய்து உங்களை ரீப்ரோக்ராம் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு பெர்மனெண்ட்டான நிரந்தரமான சொல்யூஷன் கொடுக்கும். எந்த இதில் உங்களுக்கு தடையாக இருக்கிறதோ அதில் நீங்கள் ஹீலிங் பண்ணியே ஆகணும். ஸோ இதுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக பிரம்ம முகூர்த்தம் class and money attraction class இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய சக்ஸஸ் கொடுத்த கிளாஸுங்க இது ரெண்டுமே. கண்டிப்பாக இந்த வீடியோ யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த கிளாஸஸ் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.